சூரியகுல சத்திரியர் வம்சமாக போற்றப்படும் muthuraiyar இனத்தின் குலதெய்வ கடவுள்களில் ஒருவராக போற்றப்படுவர். பெரும்பாட்டன் பேரரசர் சுவரன்மாறன் muthuraiyar என்ற இரண்டாம் பெரும்பிடுகு muthuraiyar ஆவார். முது தமிழுக்கு மெய்கீர்த்தி கண்ட பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருக்கு வருடந்தோறும் தமிழக அரசு சார்பாக அரசு விழாவாகவும் அரசகுல muthuraiyar வம்சத்தினரால் குலதெய்வ திருவிழாவாகவும் பேரரசரின் சதய விழா திருநாள் கொண்டாடப்படுகிறது. தமிழக வரலாற்றில் ஏனைய பல மன்னர்கள் குறிப்பிடப்பட்டாலும் அனைத்திலும் சிறந்த விளங்கிய மாமன்னர்கள் இருவருக்கே சதய விழா என்பது கொண்டாடப்படுகிறது. அதன்படி வரலாற்றில் முதன்மையானவராகவும் பதினாறு பெரும் போர்களில் வென்று ஒட்டுமொத்த தமிழக எல்லையில் பொற்கால ஆட்சி நிலைநாட்டி பேரரசர் முத்தரையரின் இயற்பெயர் சுவரன்மாறன் muthuraiyar. இவரின் புனைப்பெயர் இரண்டாம் பெரும்பிடுகு muthuraiyar. இம்மன்னரின் ஆட்சிக்காலம் எழுநூற்று ஐந்து எழுநூற்று நாற்பத்தைந்து. பேரரசரின் ஆட்சிக்காலம் தமிழகத்தின் சிறந்த பொற்காலம் என்று வரலாற்றில் போற்றப்படுகிறது. திருச்சி, தஞ்சை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் பெரும் பகுதிகளை முத்தரையர்கள் ஆண்டு வந்தனர். இவர்களது நாடு muthuraiyar நாடு என்றே கல்வெட்டுக்களில் குறிக்கப் பெறுகின்றது. திருக்காட்டுப்பள்ளி அருகில் உள்ள செந்தலை அல்லது ஐம்பது கல் நகரம் இவர்களது தலைநகரமாகும். இப்பொழுது ஐம்பது கல் நகரம் அம்பினாரம் என்று அழைக்கப்படுகிறது. செந்தலைக்கு அருகில் உள்ள நாகத்தி, உமையவள், ஆற்காடு, வல்லம், தஞ்சை முதலிய பகுதிகள் முத்தரையரின் தலைநகரத்தில் அடங்கியிருந்தது.